ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, நாக்கில் கசப்பு அடிக்கடி இருக்கின்றது, எப்பொழுதுமே இந்த நாக்கில் வந்து கசப்பு உணர்வு இருக்கின்றது, அதனால் சுவை உணர முடியல. அதே மாதிரி நடு நாக்கில் வெள்ளைப்படுதல், அந்த வெள்ளை வந்து நடுநாக்கில் அதிகமாக இருக்கின்றது. ஸோ இதனால் நமக்கு பசி இருந்தாலும் சாப்பிட முடியல. சாப்பிடும் பொழுது உணவினுடைய அந்த ருசியை தாண்டி நாக்கில் எப்பொழுதுமே கசப்பு உணர்வு இருந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்டேக் அதிகமாக எடுக்க முடியல. அப்போ பசி இருக்கின்றது, சாப்பிட முடியாத ஒரு நிலையாக இருக்கின்றது, உடல் மனச்சோர்வு ஏற்படுகின்றது. ஸோ இது நம்ம உடம்புல வாத பித்த சிலேத்துமம் அதனுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். அதற்குரிய பயிற்சிகளை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டே வந்து ஸ்ப்ளீன் மண்ணீரலை திடப்படுத்தக்கூடிய பயிற்சியை எடுத்துகிட்டு ஜீரண மண்டலம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கிடணும். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஜீரண மண்டலங்கள் நன்றாக இயங்கணும். குடலை சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கிடணும். இதை நம்ம எடுத்து கரெக்டாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். அதேபோல் உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவு இரவு பழ வகைகள் மட்டும் சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. காரம், உப்பு, புளிப்பு குறைத்து கொள்ளுங்கள். இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இரவு தூங்கக்கூடிய நேரம், இது எல்லாமே இயமம் நியமம்னு சொல்லக்கூடிய உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம். ஒரு 9:30க்கு படுத்தீங்களா, காலையில் 4 மணி வரைக்கும் ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. மணத்தக்காளி கீரை உணவில் எடுத்துக்கோங்க. அது மாதிரி தூதுவளை கீரை வாரத்தில் 2 நாட்கள் உணவில் எடுத்துக்கோங்க. கண்டங்கத்திரி கீரை கிடைக்கும், அது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. தரையில் அமர முடியாதவர்கள் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டவங்க ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள், கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி, மற்ற விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது ஆழ் மனதில் ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ நாக்கில் கசப்புணர்வு அதிகமாக இருக்கிறவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை மான் முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலத்துக்கு சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை பண்ண போகிறாங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல்னால மோதிர விரலில் நடுப்பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேற்றுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை பிரிதிவி முத்திரை. கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி இருக்கட்டும். அந்த மோதிர விரலில் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மற்றொரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மான் முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், நடுவிரல், அதனுடைய முதல் பகுதியில் பெருவிரல் வச்சுருக்காங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. முதல் முத்திரை பிருத்திவி முத்திரை. மோதிர விரல், பெருவிரல் நுனி. ஸ்ப்ளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மான் முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனுடைய முதல் பகுதியில் கட்டை விரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். நாக்கு பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள், அலுவலகத்தில் உள்ளவங்க காலை மாலை 2 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம், மாதுளம்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சை பழம் உணவில் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து பயிலுங்கள். நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.